இப்போ GROUP IV களம் எப்படி இருக்குன்றதுல இது ரெண்டாவது பகுதியாக கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்களா, இது ரெண்டாவது பகுதின்னு நினச்சிங்க. இப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற இடங்கள்லாம் அங்கங்கே பார்க்குறோம், மைதானங்கள்லாம் அங்கங்கெல்லாம் படிக்கிறாங்க, வெட்டு வெளிகள்லாம் எல்லாரும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழ் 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 அப்படின்னு படிக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜிகே ஜிகே ஜிகேன்னு இருக்கிறாங்க, ரெண்டும் படிக்கிறாங்க. ஆனால் இந்த மேக்ஸை சில பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறதே கிடையாது. மேக்ஸுன்றது ஃபார்முலாலாம் நல்லா தெரியுது, அந்த ஃபார்முலாவை வச்சுட்டு அப்படியே நேராக போய் எக்ஸாமில் உட்காடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா கரெக்ட் ஆன்சர் கிடைக்குது. ஒரு நிமிஷத்துல 2 நிமிஷத்துல போட வேண்டிய மேக்ஸை கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் எடுத்துக்கிறாங்க, 3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் அப்படி எடுத்துக்கிறாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமுக்குள்ளே முடிக்க முடியாமல் ஒரு 180 கொஸ்டின்ஸ் 185 போட்டு ஒரு 15 கொஸ்டின்ஸை வந்து படிக்காமையே சுழிக்கிற மாதிரி இருக்குது. அதனால அவர்களுக்கு ஒரு அட்டம்ப்ட் 2 அட்டம்ப்ட் ஏற்கனவே அடிச்சிருக்காங்க. இதே தவிர திருப்ப திருப்ப செய்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபர்ஸ்ட்டு அதை தயவுசெய்து அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்க. மேக்ஸையும் நீங்கள் டைம்குள்ளே முடிக்கணும். நிறைய ஷார்ட்கட் மெத்தட் படிக்கணும். ஷார்ட்கட்டில் போட்டால் தான் இது பண்ணணும். நீங்கள் ஃபார்முலா வச்சுட்டு அப்படியே டைரெக்டாக அங்கே போனீங்கன்னா பண்ண முடியாது. ஸோ ஷார்ட்கட் மெத்தட் தெரிஞ்சுக்கணும், ஃபார்முலாவையும் தெரிஞ்சுக்கணும், எந்த வழியில் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் முடியும். அப்போ அந்த 25 மேக்ஸுக்கு நான் ஃபஸ்ட்டு இதில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்னு. 25 மேக்ஸையும் நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணலை நீங்கள் டைரெக்டாக போய் அங்கே உட்காந்திங்கன்னா நிச்சயமாக உங்களால் ஒரு 15 மேக்ஸ்லேருந்து 18 மேக்ஸ் தான் போட முடியும். அதாவது நமக்கு நல்லா மேக்ஸ் தெரியும், சில மாணவர்கள் அப்படி நம்ம தான் மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தானே, நமக்கு நல்லா மேக்ஸ் தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டோடு அங்கே போய் உட்காரும் போது அவர்களுக்கு ஒரு சர்க்கிள் ஏற்படுது. ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் லேர்ன் பண்ணணும், நம்மளும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு போனால் தான் ஃபாஸ்ட்டாகவும் செய்ய முடியும், கரெக்டாகவும் செய்ய முடியும். ஸோ அப்போ ஸ்பீட் அண்ட் அக்யூரசி அங்கே கிடைக்கும். அதனால் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய நீங்கள் போட்டு போட்டு பார்க்கணும், நிறைய மாடலில் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா 25க்கு 25 அல்லது 25க்கு 23 நீங்கள் ஒரு 20 மினிட்ஸில் அல்லது ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே முடிக்க முடியும், முடிச்சிடலாம். அப்படி முடிச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய வெற்றியை ஒரு 50% நீங்கள் தாண்டிட்டதா அர்த்தம். ஸோ GROUP IV மாணவர்கள் கவனமுடன் அதை பார்க்கணும். மேக்ஸ் வரலன்ற ஸ்டூடெண்ட்ஸு மேக்ஸே நமக்கு வரலன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. எதுவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் வராதது கிடையவே கிடையாது. திரும்ப திரும்ப நல்ல மேக்ஸ் ஆசிரியர்களை பாருங்கள், எங்கேயாவது ஒரு இடத்துல மேக்ஸை நல்லா கற்றுக்குங்க, நல்லா ஆன்லைனில் பார்க்குறீங்க, எல்லாத்தையும் பார்க்குறீங்க. மேக்ஸை திரும்ப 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 போட்டிங்கன்னா நீங்களும் கணிதத்தில் வென்று விடலாம் இல்லையா? வாழ்க்கையில் வெல்லணும்னு நினச்சா இதெல்லாம் ஒன்று ஒன்றாக நீங்கள் வென்று தான் வரணும். ஸோ வெல்வதற்கு இதுவும் ஒரு அருமையான வழி. Thank you.